திருச்சிற்றம்பலம். அபிராமி அந்தாதி தொண்ணூத்தி எட்டாவது பாடல். தை வந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரற்கு கைவந்த தீயும் தலை வந்த ஆறும் கரந்தது எங்கே? மெய் வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரகர் தக்கன் பொய் வந்த நெஞ்சில் கல் அறியா மடப்பூங்குயிலே. தை வந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரற்கு, தை வந்து தையலே பெண்ணே, அழகான பெண்ணே, உன்னுடைய திருவடியை சிவபெருமான் தலையிலே சூட்டி இருக்கிறார். நின் அடித்தாமரை சூடிய சங்கரருக்கு. சிவபெருமான் என்ன பண்றார்? அம்பிகையுடைய திருவடிகளிலே விழுகிறார். அப்ப அம்பிகையுடைய திருவடியானது சிவபெருமானுடைய முடியிலே சூட்டப்படுகிறது. அப்ப அந்த நேரத்திலே கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கறந்தது எங்கே அப்படின்றார். சிவபெருமான் எப்போதுமே கையில தீ வச்சிருப்பார், நெருப்பு வச்சிருப்பார். தலையில ஆறு கங்கை வச்சிருப்பார். அந்த அம்பிகையினுடைய திருவடியிலே விழுகிறாரா? அப்போ அம்பிகையினுடைய திருவடியானது சிவபெருமானுடைய முடியிலே சூட்டப்படுகிறது. அந்த நேரத்துல அப்ப இப்படி விழுறும் பொழுது சிவபெருமானுடைய கையில இருந்த நெருப்பும் தலையில இருந்த கங்கையும் மறைஞ்சு போச்சாம். அதுதான் சொல்றார், கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கறந்தது எங்கே? அது எப்படிமா மறைஞ்சு போச்சு? ஒரு விளையாட்டா சொல்ற, எப்படி மறைஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்ற. ஏன்னா நெருப்பு நெருப்பு வச்சுட்டு அம்பாள் பக்கத்துல போக முடியுமா? அம்பாளுக்கு சுடும்ல. இன்னொன்னு தலை வந்த ஆறு கங்கை சொல்வார்கள்ல, ஒரு பெண்ணை சிவபெருமான் தலையிலே சூட்டி இருக்கிறார். இதை பார்க்கிற பொழுது அம்பிகைக்கு கொஞ்சம் கோவம் வரும்ல, அதனால ஒரு வே-, வே-, வேடிக்கையா சொல்ற, கை வந்த தீயும் தலை வந்த ஆறும் கறந்தது எங்கே? அதனால அது மறைஞ்சு போச்சு. அது எப்படிமா மறைஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி இவர் சொல்றார். மெய் வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரகர் தங்கன் பொய் வந்த நெஞ்சில் கல் அறியா மடப்பூங்குயிலே. மெய் வந்த நெஞ்சின் அல்லால், அம்பாள் உண்மை பேசக்கூடிய நெஞ்சத்தில் மட்டும்தான் தங்குவாள். உண்மை பேசாத நெஞ்சத்திலே அவள் தங்க மாட்டாள். ஒரு காலும் விரகர் தங்கன் பொய் வந்த நெஞ்சில், ஒரு காலத்திலும் விரகர் அப்படி வஞ்சகர்கள் அப்படி பொய் பேசக்கூடிய நெஞ்சங்களிலே ஒரு காலத்திலும் அவள் தங்க மாட்டாள் அப்படின்னு சொல்லி சொல்ற. மெய் வந்த நெஞ்சின் அல்லால் ஒரு காலும் விரகர் தங்கன் பொய் வந்த நெஞ்சில் கல்லறியா மட பூங்குயிலே, பூங்குயில் போன்றவளே அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல அபிராமி பட்டர் சொல்ற. திருச்சிற்றம்பலம்.